அருமை குழந்தைகளே, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, யானைக்கு வந்த திருமண ஆசை. இது ஃபுல்லாக கதைகள் தான். வாங்க கதைக்குள்ளே போகலாம். முல்லா வாழ்ந்து வந்த அந்த நாட்டோட மன்னரோட யானை படையில் இருந்த யானை ஒன்று அடிக்கடி அரண்மனையை விட்டு வெளியேறி பக்கத்தில் இருந்த கிராமத்துக்கெல்லாம் சென்று பயிர்களை அழித்தும் மக்களில் பலரை நசுக்கி காயப்படுத்தியும் அடிக்கடி பெரும் தொந்தரவு செய்து கொண்டிருந்தது. கிராம மக்கள் இதை பற்றி மன்னரிடம் சென்று அடிக்கடி முறையிட்ட போதும் மன்னர் அதை பெரிய விஷயமாக கருதவில்லை. தன்னுடைய யானை மீது வீண் புகார்கள் கூறுவதாக அந்த கிராம மக்களை மன்னர் கடிந்தும் கொண்டார். அதனால் யானையின் அட்டகாசம் பற்றி மேற்கொண்டு முறையிட அந்த கிராம மக்களுக்கு துணிச்சல் வரவில்லை. ஒரு நாள் எல்லோரும் ஒன்று கூடி இதற்கு என்ன செய்வது என்று யோசித்தனர். அப்போது அதில் இருந்த ஒருவர் முல்லாவிடம் சென்றால் இதற்கான தீர்வு கிடைக்கும் என்று சொன்னார். அவர்களும் இது சரியான யோசனை என்று முடிவு செய்து முல்லாவை சந்தித்து மன்னரின் யானையால் தங்கள் விளை நிலங்களுக்கும் மரங்களுக்கும் ஏற்படும் தொல்லைகளை பற்றி எடுத்து கூறி மன்னரிடம் சொல்லி ஏதாவது செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர். முல்லா சிறிது நேரம் யோசித்தார். தம்மிடம் வந்தவர்களை பார்த்து, நீங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அந்த யானையை பிடித்து ஒரு மரத்தில் கட்டி போட்டு விடுங்கள், மற்றவற்றை நான் பார்த்து கொள்கிறேன் என்றார். ஊர் மக்கள் உடனே அச்சத்துடன், ஐயையோ, மன்னரின் யானையை கட்டி போட்டு மீள முடியுமா? மன்னர் கடுமையான தண்டனை கொடுப்பாரே என்று அச்சத்துடன் கூறினர். கவலைப்படாதீர்கள், நான் இருக்கிறேன். நீங்கள் நான் சொன்னவாறு செய்யுங்கள். மன்னரிடமிருந்து யாராவது அங்கே வந்து கேட்டால் முல்லா தான் யானையை கட்டி போட சொன்னார் என்று சொல்லிவிடுங்கள் என்று தைரியம் கூட்டி சொல்லி அவர்களை அனுப்பி வைத்தார். பாதிக்கப்பட்ட மக்கள் அனைவரும் ஒன்று கூடி மிகவும் சிரமப்பட்டு யானையை பிடித்து ஒரு பெரிய மரத்தில் கட்டி போட்டு விட்டனர். யானை தேடி வந்த வீரர்கள் இதை அறிந்தவுடன் மன்னரிடம் சென்று இதை பற்றி தெரிவித்தார்கள். செய்தி அறிந்தவுடன் மன்னர் முல்லாவுக்கு ஆள் அனுப்பி தம்மை வந்து சந்திக்குமாறு உத்தரவு பிறப்பித்தார். முல்லாவும் அரண்மனைக்கு சென்று மன்னரை வணங்கினார். மன்னர் முல்லாவை பார்த்து, என்ன முல்லா, என்னுடைய யானையை கட்டி போட சொன்னீர்களாமே, உமக்கு அவ்வளோ துணிச்சல் எங்கிருந்து வந்தது என்று கோபத்துடன் கேட்டார். முல்லாவும் பணிவுடன் மன்னரை நோக்கி, மன்னர் அவர்களே, தங்களது யானை எங்கள் ஊர் பக்கம் வந்து தனக்கு ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்ய வேண்டும் என்று கேட்டு மிகவும் அட்டகாசம் செய்ய ஆரம்பித்து விட்டது. மன்னருடைய யானையின் விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டியது குடிமக்களாக எங்களுடைய கடமை அல்லவா? அதனால்தான் தங்கள் யானைக்காக ஒரு பெண் யானையை தேடிக்கொண்டிருக்கிறோம். பெண் யானை கிடைப்பதற்குள் தங்களுடைய யானை கோபித்து கொண்டு மீண்டும் ஏதாவது தவறான நடவடிக்கையில் ஈடுபட்டுவிடக்கூடாதே என்பதற்காகத்தான் அதை கட்டி வைத்திருக்கிறோம் என்றார். மன்னர் முல்லாவை பார்த்து, என்ன, யானை தனக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று உங்களிடம் வந்து கேட்டதா? யாரிடம் விளையாடுகிறாய் என்று கோபத்துடன் முல்லாவை பார்த்து கேட்டார். மன்னர் அவர்களே, தாங்களே ஒரு முறை தயவு செய்து சிரமம் பார்க்காமல் எங்கள் ஊருக்கு வந்து தங்கள் யானையிடம் விசாரித்து பாருங்கள். நான் ஏதாவது பொய் சொல்லியிருந்தால் எனக்கு தண்டனை அளியுங்கள், நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன் என்று கூறினார். மன்னரும் தமது படை பரிவாரங்களுடன் முல்லாவை அழைத்து கொண்டு முல்லா சொன்ன அந்த கிராம பகுதிகளுக்கு சென்றார். வழி முழுவதிலும் உள்ள விளைநிலங்கள், பழமரங்கள் அந்த யானையால் மிகவும் சேதப்பட்டு இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியுற்றார். அந்த பெயர் அழிவுக்கு தனது யானைதான் காரணம் என்பதையும் உணர்ந்தார். தன்னை அந்த பகுதிகளுக்கு வர செய்வதற்காகவே தான் முல்லா இந்த தந்திரத்தை கையாண்டிருப்பதை புரிந்து கொண்டார். உடனே மன்னர் தனது அதிகாரிகளை அழைத்து யார் யாருக்கு யானையினால் அதிகமாக சேதம் ஏற்பட்டிருக்கிறது என்பதை விசாரித்து உடனடியாக அவர்களுக்கு தாராளமான நஷ்ட ஈடு வழங்குமாறும் உத்தரவிட்டார். யானையும் பாதுகாப்பாக கட்டியே வைத்திருக்கும்படி யானை பாகவனுக்கும் அறிவுறுத்தினார். ஊர் மக்கள் நிம்மதியடைந்தனர். முல்லாவிற்கு நன்றி தெரிவித்தனர். இவ்வாறு முல்லாவின் அறிவை கண்டு அரசர் மிகவும் மனமகிழ்ந்து அவரை அரசவை பிரதானிகளில் ஒருவராக சேர்த்து கொண்டார். பல சமயங்களில் முல்லா பல சிக்கலான கேள்விகளுக்கும் சாதுரியமாக பதில் சொல்லி அனைவரையும் கவர்ந்து வருவதை பார்த்து மிகவும் சந்தோஷமடைந்தார். முல்லாவின் அறிவுத்திறமையை சோதிக்க எண்ணினார் ஒரு நாள். எப்படியாவது ஒரு சிக்கலான கேள்வியை கேட்டு அவரை திகைக்க செய்ய வேண்டும் என்று அரசர் முடிவு செய்து கொண்டார். அன்று முல்லா சபைக்கு வந்ததும், இன்று உங்கள் அறிவுக்கு ஒரு சோதனை தரப்போகிறேன். நீங்கள் ஏதாவது கூறுங்கள். நீங்கள் கூறுவது உண்மையாக இருந்தால் உங்களுக்கு சிறை சேத தண்டனை அளிப்பேன். பொய்யாக இருந்தால் உங்களுக்கு தூக்கு தண்டனை அளிப்பேன் என்று கூறினார் மன்னர். முல்லாவிற்கு உண்மை கூறினாலும் கொல்லப்படுவார், பொய் கூறினாலும் கொல்லப்படுவார். பாவம், அரசர் அவரிடம் இம்மாதிரி ஒரு சிக்கலான கேள்வியை கேட்டிருக்கக்கூடாது என்று அரசவையில் இருந்த அனைவரும் நினைத்தனர். ஆனால் முல்லாவோ, பணிவாக எழுந்து நின்று எவ்விதமான பதட்டமும் இல்லாமல், அரசே, நீங்கள் என்னை தூக்கில் போடுவீர்கள் என்றார். முல்லா சொன்னபடி அரசர் நடந்து கொண்டால் அரசர் சொன்னது பொய்யாகிவிடும். அதாவது முல்லா உண்மையை கூறினால் அவரை சிரசேதம் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்தால் அது பொய்யாகிவிடும். மாறாக அவர் பொய் கூறுகிறார் என்று சொல்லி சிரசேதம் செய்தால் இதுவும் பொய்யாகிவிடும். பொய் சொன்னவருக்கு தண்டனை தூக்கில் போட வேண்டும். ஆனால் எதையும் செய்ய முடியாமல் மன்னர் திகைத்தார். முல்லாவின் பதிலை கேட்டு அவையிலிருந்த அனைவரும் அவரை பாராட்டினர். அரசரும் அவர் அறிவின் திறமையை பாராட்டி அவருக்கு தக்க சன்மானம் அளித்து பெருமைப்படுத்தினார். மீண்டும் ஒரு நல்ல கதையில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.